மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்.
கொட்டும் மழையிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய திமுக தெற்கு மாவட்ட செயலாளர். மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி சார்பில் தெற்கு மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கிருத்திகா தங்கபாண்டியன் ஏற்பாட்டில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு லட்சத்து முப்பத்தைந்து ஆயிரம் குடும்பங்களுக்கு தொடர்ச்சியாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருப்பரங்குன்றம் தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் பசுமலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கூட்டம் முடிந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் போது திடீரென கனமழை கொட்டியது. கொட்டும் மழையிலும் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை திமுகவினர் வழங்கினர். மாவட்டச் செயலாளர் மணிமாறன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வந்த மக்கள் அனைவருக்கும் இறுதி வரை மழையில் நனைந்து கொண்டே நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மக்களும் மழையில் நனைந்தபடி நலத்திட்ட உதவிகளை பெற்றுச் சென்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.